ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தேர்தல் நாடகம் ஆடுகிறார் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தருமபுரி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மணியை ஆதரித்து தருமபுரியில் அமைச்சர் உதயநிதி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கூறும் பாமக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்ற உறுதியோடு இருக்கும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது என்று விமர்சித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது மத்திய அரசின் வேலை என்று கூறிய உதயநிதி ஸ்டாலின் பாமக நிறுவனர் ராமதாஸ் தேர்தல் நாடகம் ஆடுவதாகவும் கூறினார். வன்னியர் மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு பெற்றுத்தந்தது பாமக என ஏமாற்றுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இப்படி சமூக நீதி பேசுற ஐயா டாக்டர் பெரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு மனுநீதி பேசுகின்ற பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்காங்க. இதை நீங்க மக்கள் நீங்க ஏத்துப்பீங்களா? தருமபுரி மக்கள் ஏத்துப்பீங்களா? அதே மாதிரி இன்னொரு காரணம் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பாமக ஐயா சொல்றாரு. ஆனா அவருக்கு இது கூட தெரியல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு சொல்ற பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்றது பாஜக, கணக்கெடுப்பு வேணும்னு சொல்றது பாமக. இவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்க கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணி, தேர்தல் கூட்டணி. கூட்டணிக்கு கூட்டணி, தேர்தலுக்கு தேர்தல் மாத்தி மாத்தி நிற்பாரு ஐயா அவர்கள், உங்களுக்கு தெரியும். அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்காததற்கும் நம்முடைய ஐயா ராமதாஸ் அவர்கள் நம்முடைய முதலமைச்சரை நம்முடைய திமுக அரசு தான் குறை சொல்றாரு. அரசியலமைப்பு சட்டப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது ஒன்றிய அரசோட வேலை. ஒன்றிய அரசால மட்டும்தான் அதை எடுக்க முடியும். அதுவே அவர் அது கேட்க, அது யார்கிட்ட கேட்கணும்? சாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்? மோடி கிட்ட கேட்கணும். கேட்பாரா?